இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். துர்கிஸ்தான், இது முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி. அதில் ஒரு கிறிஸ்தவ வாலிபன் இருந்தான். நன்கு படித்தவன். அவனுடைய பக்தி அநேகருடைய கவனத்தை கவர்ந்தது. அவனை பலரும் சந்தேக கண் கொண்டு பார்த்தனர். அதிகாரிகள் அவனை அழைத்து விசாரணை செய்தார்கள். என்னப்பா நீ கிறிஸ்தவனாமே என்று அதிகாரிகள் கேட்டனர். அதற்கு அந்த வாலிபன் ஆமையா என்றான். அவர்கள் கோபத்துடன், இந்த சபையில் இஸ்லாம் மத தலைவர்களுக்கு முன்னால் என்ன தைரியத்துடன் பேசுகிறாய் என்று அதட்டினார்கள். அந்த வாலிபன் பயப்படவே இல்லை, அமைதியாக நின்றான். மற்றொரு தலைவர், தம்பி, உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. இளங்கன்று பயமறியாது என்பது முதுமொழி. உன் உயிர் மேல் உனக்கு ஆசை இல்லையா? நம் நாட்டின் சட்டத்திட்டம் தெரியாதா? கடைசியாக உனக்கு புத்தி சொல்லுகிறேன். உன் கிறிஸ்தவத்தை விட்டுவிடு, எங்கள் வழிக்கு வா. இல்லை என்றால் நீயே உன் முடிவுக்கு காரணமாயிருப்பாய் என்றார். ஐயா, என்ன ஆனாலும் சரி, என் கிறிஸ்துவை மட்டும் விடமாட்டேன். என்னை மீட்ட எனக்காக உயிர் விட்ட இயேசுவை, என் நேசரை, எனக்கு ஆறுதலும் சமாதானமும் உண்டாக எல்லாவற்றையும் செய்து முடித்தவரை நான் ஒரு காலம் விடமாட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றான் அந்த பையன். இந்த வாலிப காலத்தில் அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்க வீணாக தன் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளுகிறான் என்று சிலர் பழித்தனர். சிலரோ அவனை திமிர் பிடித்தவன் என்றும் நெஞ்செழுத்தக்காரன் என்றும் கடிந்து கொண்டனர். மேலும் சிலர் அவனுடைய நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டனர். கடைசியாக அவை தலைவர் அவனை பார்த்து, தம்பி, கடைசி முறையாக கூறுகிறேன், உன்னை திருத்திக் கொள்ள ஒரு தருணம் கொடுக்கின்றேன். நான் இந்த நாட்டின் ஆளுநர். உன்னை சிறையிலிடவும் விடுதலை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு. நீ உன் எண்ணத்தை மாற்றிக் கொள்ளுகிறாயா என்று கேட்டார். வாலிபன் தெளிவாக, ஐயா, மறுபடியும் கடைசி முறையாக சொல்லுகிறேன், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று கூறினான். ஆளுநருக்கு பயங்கர கோபம். அதிகாரிகளை அழைத்து அந்த வாலிபனை விலங்கிட்டு வீதி வழியே பலரும் நகைக்கும் வண்ணம் இழுத்துச் சென்று சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். அவனுடைய கையில் விலங்கு மாட்டப்பட்டது. தெரு வழியே நடத்தி செல்லப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். அநேக ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுவிட்டது. சிறையில் இருந்த வாலிபன் விடுதலை அடைந்து வெளியே வந்தான். அதிகாரிகளின் கண்களில் அவனுக்கு தயவு கிடைத்தது. அந்த வாலிபன் கிறிஸ்துவுக்காக பட்ட பாடுகளை கேள்வியுற்ற அதிகாரிகள் அவனுடைய விசுவாசத்தையும் வைராக்கியத்தையும் கண்டு வியந்தனர்.
அவனை அப்பகுதிக்கு நீதிபதியாக ஆக்கினார்கள். அதே சமயத்தில் அன்று கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய அந்த ஆளுநர் இன்று கைதியானார். நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டார். நீதிபதியாக அமர்ந்திருந்த அந்த வாலிபனை பார்த்து மலைத்து போய்விட்டார். அன்று நான் உன்னை சிறையில் அடைத்தேன், இன்று உன் முறை வந்துவிட்டது. என்னை பழிக்கு பழி வாங்க கண்டிப்பாக என்னை நீ சிறையில் அடைத்து வதைக்கப் போகிறாய். நானே என் தண்டனையை ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் அங்கு கைதியாய் நின்ற ஆளுநர். நீதிபதியின் பார்வையில் அன்பு ததும்பிற்று. இல்லை ஐயா, ஒருபோதும் அவ்வாறு நினைக்க வேண்டாம். நான் அன்று போல இன்றும் கிறிஸ்தவன்தான். கிறிஸ்துவின் பண்பே அன்புதான். நான் உங்களை நேசிக்கிறேன். உங்கள் மீது எனக்கு கொஞ்சமும் கோபம் இல்லை, வெறுப்பும் இல்லை. என் நேசர் விரோதிகளை நேசிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். சிலுவையில் தன்னை அறைந்தவர்களை மன்னிக்கும்படி இயேசு பிதாவிடம் வேண்டினார். எனவே நான் உங்களை விசாரிக்கப் போவதில்லை, உங்களை விடுதலை செய்ய போகிறேன் என்று அன்போடு கூறினான். கைதியாகிய அந்த ஆளுநர் சிறிது நேரம் கண்களில் கண்ணீரோடு அமைதியாக நின்றார். சிலுவையின் அன்பு அவரை சிந்திக்க வைத்தது. கிறிஸ்துவின் அன்பை இப்பொழுது உணர்ந்து கொண்டேன். நான் கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவும் காட்சி அங்கிருந்த அனைவரையும் ஆனந்த கடலில் ஆழ்த்தியது. ஆம் பிரியமானவர்களே, பிறரை முழு மனதோடு மன்னிக்கிறவர்கள் மாத்திரமே தேவனுடைய பார்வையில் மிகவும் மேன்மையான மனிதர்களாக மாற்றப்படுவர். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஆண்டவரே, நாங்களும் கூட பிறரை மன்னிக்க கூடியவர்களாக காணப்பட உதவி செய்யுங்க ராஜா. சிலுவையில் தொங்கும் போது கூட ஆண்டவரே பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி ஆண்டவரே தன் சத்துருக்களுக்காக பரிந்து பேசினீர் ஆண்டவரே. அவ்வாறே நாங்களும் கூட ஆண்டவரே சத்துருக்களை சிநேகிக்கக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.